World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று 786 ரூபா கட்டணத்தில் நம்ம சிறப்பான தலைப்புகளில் வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த நவம்பர் மாதம் நம்ம என்ன தலைப்பில் வகுப்பு பார்க்க போகிறோம்னா 27 நாம யோகங்களுக்கு தாந்திரிக பரிகாரங்கள் வகுப்பு பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நாம யோகங்கள் பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. 27 நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்குது. முதல்ல இந்த நாம யோகம் அப்படிங்கிறது பஞ்ச அங்கத்தில் ஒரு அங்கமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த நாம யோகத்தை பற்றிய ஒரு அடிப்படையான விஷயங்களை பற்றியும் ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் என்ன மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் மிக தெளிவான ஒரு வகுப்பாக இந்த வகுப்பில் கொடுக்க போகிறேன். ஸோ அதை பற்றி ஒரு அறிமுக உரையை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ முதல்ல யோகம் அப்படிங்கிற விஷயம் பஞ்ச அங்கத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம். பஞ்சாங்கத்தில் வரக்கூடிய ஒரு அங்கம் தான் யோகமாக எடுத்துக்கிறோம். டோட்டலாக 27 நாம யோகங்கள் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 27 நாம யோகங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னா குரு. இந்த 27 நாம யோகங்களும் பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாய தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குறாங்க. அப்போ எந்த நாமயோகத்தில் பிறந்தாலும் அந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கான தாந்திரிக பரிகாரங்கள் என்ன, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாமயோகமும் இரண்டு விதமாக செயல்படுது. யோகியாக செயல்படும், அவயோகியாக செயல்படும். ஸோ இந்த யோகி அவயோகியை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த நாமயோகங்களையே 27 நட்சத்திரங்களோட தான் கம்பைன் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ நட்சத்திரத்தோடைய அடிப்படையில் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் அஸ்வினி, முதல் நாமயோகம் விஷ்கம்ப நாமயோகம். அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம் என்னென்னா பூசம். அதுதான் விஷ்கம்ப நாம யோகத்துடைய யோகி நட்சத்திரமாக வருது.
யோகி கிரகம் சனி. அதுக்கப்புறம் அஸ்வினிலிருந்து 22வது நட்சத்திரம். 22வது நட்சத்திரம் யாருன்னா திருவோணம். அதுதான் அவயோகி ஸ்டாராக வருது விஷ்கம நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போ அவயோகி கிரகம் யாருன்னா சந்திரன். அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நாம யோகத்தில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய 8வது நட்சத்திரமும் 22வது நட்சத்திரமும் தான் யோகி நட்சத்திரமாகவும் அவயோகி நட்சத்திரமாகவும் வருது. அந்த நட்சத்திர அதிபதி தான் யோகி கிரகமாகவும் அவயோகி கிரகமாகவும் வராங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் யார் யோகி நட்சத்திரம், யார் அவயோகி நட்சத்திரம், யோகி கிரகம் யார், அவயோகி கிரகம் யாருன்னு மிக அழகாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி எடுக்கக்கூடிய விஷயத்தில் தனித்தனியாக ஒவ்வொரு நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், அதில் குறிப்பாக தாந்திரிக பரிகாரங்களாக என்ன செய்யணும், அதே மாதிரி 8வது நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வரனால அந்த யோகிக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், அவயோகிக்கு என்ன மாதிரி தாந்திரிக பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வகுப்பில் உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ முதல்ல காமன் ஃபேக்டராக நம்ம என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாம்னா, நீங்கள் எந்த நாம யோகத்தில் வேணாலும் பிறந்துருங்க, ஒரு சில பரிகாரங்களை இந்த வீடியோஸ்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் பொதுவாக நாம யோகத்தை நீங்கள் இயக்கணும் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் என்னென்னா ஆகாய தத்துவத்தை அடிப்படையாக வைத்து பரிகாரம் பண்ணணும். அப்போ பறவைகளுக்கு உணவு கொடுங்கள், அது ஒரு சிறந்த பரிகாரம். பறவைகளுக்கு உணவளித்தல். ஏன்னா ஆகாய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது பறவைகள். அப்போ பறவைகளுக்கு யாரெல்லாம் உணவு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு உங்களுடைய நாம யோகம் செயல்பட ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். உங்கள் நாம யோகத்துக்கான ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். 27 நாம யோகத்தில் நீங்கள் எந்த நாம யோகத்தில் வேணாலும் பிறந்துருங்க. விஷ்கம்பம், பிரீத்தி நாமயோகம், சுகர்ம நாமயோகம், திருதி நாமயோகம், எந்த நாமயோகமாக இருந்தாலும் நீங்கள் பறவைகளுக்கு உணவு கொடுக்கலாம். இது எப்போ சார் பண்ணலான்னா, இந்த காமன் பரிகாரம் பண்ணுறது வந்து வியாழக்கிழமைக்கு பண்ணணும். நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வியாழக்கிழமை தோறும் நீங்கள் பறவைகளுக்கு உணவு கொடுத்தா உங்களுக்கு உங்களுடைய நாமயோகம் இயங்கும். இந்த மாதிரி எடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பரிகாரம் அப்படின்னா விமான பயணம் செய்வது. அடிக்கடி விமானம் பயணம் செய்தால் உங்கள் நாமயோகம் இயங்கும்.
நீங்கள் செய்யலாம், அல்லது மற்றவர்களுக்கு விமான டிக்கெட் உங்களுடைய காசில் போட்டு கொடுக்கலாம். யாராவது ஒரு ஆன்மீக யாத்திரை போகிறான்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃப்ளைட் டிக்கெட் வந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம். அப்படி பண்ணுறீங்கன்னா உங்கள் நாம யோகம் சிறப்பாக செயல்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாம யோகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன சார் நன்மை கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாக நாம யோகத்துடைய கண்ட்ரோலரே குரு தான். ஸோ அது ஆகாய தத்துவத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. குரு தான் ஜோதிடத்தில் தீர்வை கொடுக்கக்கூடிய கிரகம்னு அர்த்தம், பரிகார காரகன்னு அர்த்தம். அப்போ ஒரு பரிகாரம் பண்ணுறோன்னா அல்லது ஒரு தீர்வு எடுக்கிறோம், உங்கள் ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், தீராத பிரச்சனையிலேருந்து இங்கே வெளியில் வரணும்னா நீங்கள் இந்த பஞ்சங்கத்தில் கெட்டியாக பிடிக்க வேண்டிய விஷயம் யோகம். ஏன்னா அதோடைய கண்ட்ரோலரே குருவாக இருக்கிறனால உங்களுடைய ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த யோகத்தில் தான் இருக்குது. அப்போ யோகத்தை யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் இந்த யோகத்துக்கான பரிகாரங்கள் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்வு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையிலேருந்து ஈஸியாக கிடச்சிரும். அதுக்காக தான் இந்த யோகத்தை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த யோகம் யாருக்கெல்லாம் வந்து அதிக அளவில் பலன் கொடுக்கும்? இப்போ காமனாக ஒரு பரிகாரம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் வந்து வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்யும்போது யாருக்கு இது அதிக அளவில் ரிசல்ட் கொடுக்கும்னா எல்லாருக்குமே காமனாக ரிசல்ட் கொடுக்கும். யோகத்துடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதில் குறிப்பாக யாருக்கு அதிக அளவில் ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னா குருவோடைய இயக்கத்தில் இருக்கிறவங்க. ஸோ குருவோடைய இயக்கம் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்க, அதுக்கப்புறம் குரு ஹோரையில் பிறந்தவங்க, குரு ஹோரையில் பிறந்தவங்க, அதுக்கப்புறம் குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதுக்கப்புறம் குருவோடைய கர்ம பதிவு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இப்போ அஸ்தம், மிருகசீரிசம், உத்ராடம்லாம் குரு கர்ம பதிவு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகத்தால் செய்யக்கூடிய பரிகாரம் இமிடியேட்டாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, நாம் இந்த அமைப்பில் பிறந்தவங்க எல்லாருமே குருவோடைய கதிர்வீச்சில் இயங்குறவங்க. அவர்கள் குருவோடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய யோகத்தை கடைபிடிக்கிறனால, யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுறனால மிகப்பெரிய வெற்றியை அவங்க வந்து அடைய முடியும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குரு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களும் இவங்க இந்த யோகத்தை கடைபிடிச்சாங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நியூமராலஜிக்கலாக பார்க்கும்போது குருங்கிறது வந்து ஆங்கில நியூமராலஜியில் 3ஆம் நம்பர்னு சொல்லுவோம். பட் தமிழ் நியூமராலஜி படி குருனா 5ஆம் நம்பர். அப்போ யாரெல்லாம் 5ஆம் நம்பரில் பிறந்திருக்கீங்களோ, 5ஆம் நம்பர், 14ஆம் தேதி, 23ஆம் தேதி, இந்த மாதிரி தேதியில் பிறந்தவங்களுக்கும் இந்த யோகத்தோடைய பரிகாரம் 100% வேலை செய்யும்னு சொல்லலாம். மற்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கும் வேலை செய்யும். அவங்களுக்கு ஒரு 80 to 90% வேலை செய்யுதுன்னா, இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு 100% வேலை செய்யும். குறிப்பாக யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி நடக்குதோ அவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சே ஆகணும். செஞ்சிட்டிங்கன்னா இம்மிடியட்டாக உங்களோட பிரச்சனையிலேருந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ எதுக்கு பரிகாரம் பண்ணணும், அந்த பரிகாரம் யாருக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் எந்த மாதிரி தாந்திரிக பரிகாரம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். ஸோ எக்ஸாம்பிளாக வந்து இப்போ விஷ்கம நாம யோகம் எடுத்துக்குவோம். முதல் நாம யோகம் விஷ்கம நாம யோகம். இப்போ விஷ்கம நாம யோகத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு வந்து என்ன மாதிரி தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம், எப்படிப்பட்ட தாந்திரிக பரிகாரங்களை இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த விஷ்கம நாம யோகத்தில் பிறக்கும்போது அது எந்த நட்சத்திரத்துடைய கண்ட்ரோலில் வருது? அஸ்வினி நட்சத்திரத்துடைய கண்ட்ரோல். அஸ்வின்னா குதிரைன்னு அர்த்தம். அப்போ குதிரைக்கு தீவனம் கொடுத்தா விஷ்கம நாம யோகத்துக்கு தாந்திரிக பரிகாரமாக செயல்படும். அஸ்வினி நட்சத்திரத்துடைய விலங்குக்கு தீவனம் கொடுக்கறதுனால விஷ்கம நாம யோகத்துக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்கும்னா, விஷ்கம நாம யோகங்கிறது 27 நாம யோகத்தில் முதல் நாம யோகம். அது எதனுடைய அடிப்படையிலேருந்து வருது? அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து தான் வருது. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துடைய விலங்குக்கு உணவு கொடுக்கறதுனால விஷ்கம நாம யோகம் மிக சிறப்பாக செயல்படும். அந்த உணவை எப்போ கொடுக்கணும்னா விஷ்கம நாம யோகம் வர அன்னைக்கு கொடுக்கணும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் தாந்திரிக பரிகாரம் செய்யலாம். சரிங்களா? ரைட். அடுத்தது வந்து இப்போ இந்த விஷ்கம நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகி நட்சத்திரம் பூசம், அவயோகி நட்சத்திரம் திருவோணம். இப்போ யோகி பூசம்னா அந்த பூசம் வந்து எங்கே விழுகும்? பூசம் வந்து கடகராசியில் விழுகும். கடகம் காலபுருஷத்துக்கு எத்தனாவது வீடு? 4ஆம் பாவம். கடகம் வந்து காலபுருஷத்துக்கு 4ஆம் பாவமாக வரும். ஸோ அப்போ இதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக விஷ்கம நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த நாமயோகம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால், யோகி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் மாற்றுத்திறனாளிகளுக்கு வஸ்திர தானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா பூசங்கிறது சனியுடைய நட்சத்திரம், 4ஆம் பாவன வஸ்திரம். அப்போ வஸ்திர தானம் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு மாதமும் இந்த யோகி நட்சத்திரம் வர அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வஸ்திரதானம் செய்தால் அவர்களுக்கு அந்த யோகம் மிக சிறப்பாக செயல்பட்டு நல்ல வெற்றியை கொடுக்கும். யோகினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை மிக விரைவாக, அதிர்ஷ்டகரமாக, சீக்கிரமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் யோகி. அப்போ இதை செய்யும்போது உங்கள் யோகி உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செயல்படுவார். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே இந்த யோகி கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால், இப்போ இந்த யோகி கிரகம் சனி பலமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? தாந்திரிக பரிகாரமாக சீக்கிரமாக உங்கள் பேரில் ஒரு இடம் வாங்குங்க, சீக்கிரமாக உங்கள் பேரில் ஒரு கார் வாங்குங்க. இப்படி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யோகம் மிக சிறப்பான வகையில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எக்ஸாம்பிளே நானே விஷ்கம நாம யோகம்தான். முத முதல்ல கார் வாங்கினதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் எல்லா விதமான யோகங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பொருளாதார முன்னேற்றம், திருமண வாழ்க்கை எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உங்கள் யோகத்தை இயக்கிற விஷயம் உங்கள் யோகி நட்சத்திரம் காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவத்தில் விழுகுதுன்னு பாருங்கள். அந்த பாவத்தை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா, அந்த பாவத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிரும். இப்படி நாம் இதை எடுக்கணும். இப்படி ஒவ்வொரு நாம யோகத்துக்குமே தாந்திரிகமாக அதை எப்படி இயக்கணுங்கிறத தாந்திரிக பரிகாரமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, இன்னொரு நாம யோகம் பார்க்கலாம். ஸோ இன்னொரு நாம யோகம் பார்த்தீங்கன்னா சுகர்ம நாம யோகம் எடுத்துக்கோங்க. சுகர்ம நாம யோகம். சுகர்ம நாம யோகத்துடைய யோகி வந்து சித்திரை. சித்திரை வந்து செவ்வாயோடைய நட்சத்திரம். இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க யோகியை ஆக்டிவேட் பண்ணணுன்னா என்ன செய்யணும்? இவங்க வந்து நிறைய ஓவியங்களை வாங்கி வீட்டில் வைக்கணும். ஏன்னா சித்திரை அப்படிங்கிறது ஓவியத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ சித்திரை தான் இவங்களுக்கு யோகி நட்சத்திரமாக வரனால நிறைய ஓவியங்களை, இப்போ தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பெயிண்டிங்ஸை வாங்கி வீட்டில் வச்சாலோ அல்லது இவங்க டிராயிங் கிளாஸ் மாதிரி பெயிண்டிங் கிளாஸ் போனாங்கன்னா தான் தந்திரமாக இவங்க அந்த யோகத்தை இயக்குறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ சுகர்ம நாம யோகத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா நிறைய ஓவியங்களை வீட்டில் வைக்க வேண்டும். அல்லது இவங்க டிராயிங் கிளாஸ் போய் கற்றுக்கணும். அப்படி போக போக என்னாகும், இவங்களோட யோகம் மிக சிறப்பாக செயல்படும். இப்படி நம்ம இந்த விஷயத்தை எடுக்கணும். அப்போ யோகங்கிறதே நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணுங்கிறத இந்த தந்திரமாக தாந்திரிக பரிகாரம் மூலிமா இதை நம்ம இயக்கிக்கணும். ஓகே, ஸோ அடுத்தது வந்து ஒரு நாம யோகத்துக்கு பார்க்கலாம். இப்போ பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு பிரீத்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அவயோகி வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம். அவயோகி நட்சத்திரம் வந்து அவிட்டமாக வரும். அது செவ்வாயுடைய நட்சத்திரமாக வருது. அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன செய்யணும்? அவிட்டம் அப்படின்னா வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு அர்த்தம். அப்போ அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸாக வாசிக்கிறவங்க, மிருதங்கம் வாசிக்கிறவங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது அன்னதானம் செய்ய வேண்டும். நாதஸ்வரம் வாசிப்பவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு அன்னதானம் செய்யணும். இது அவிட்ட நட்சத்திரத்தில் பண்ணலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம். அவிட்ட நட்சத்திரத்துலையும் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம். இப்படி 27 நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு காமனாக என்னென்ன மாதிரியான தாந்திரிக பரிகாரம் பண்ணணும், அதுக்கப்புறம் யோகிக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், அவயோகிக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், நட்சத்திர ரீதியாக என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத தாந்திரிக பரிகாரங்களாக உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வகுப்பு வந்து என்றைக்கு நடைபெறுதுன்னா 2/11/2025 சண்டே அன்னைக்கு நடைபெறுது. காலையில் 10 AM மதியானம் 1 PM வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்புக்கான கட்டணம் 786 ரூபாய். ஸோ அப்போ இந்த வகுப்பில் 27 நாம யோகங்களுக்கும் தாந்திரிக பரிகாரம் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்போம். முதல்ல நிறைய பேருக்கு நட்சத்திரம் தெரியும், நாமயோகம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. உங்கள் வீட்டில் ஜாதகத்தில் நாமயோகம் எழுதப்பட்டிருக்கும், எழுதி வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன நாமயோகம்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த நாமயோகத்துக்கான முழுமையான பரிகாரத்தை இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு ஜோதிடமே தெரிலைனாலும் பரவாயில்ல, டேரெக்டாக உங்கள் நாமயோகம் என்னன்னு தெரிஞ்சால் அதுக்கான பரிகாரங்களை நோட் பண்ணி உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருடைய நாமயோகத்துக்கும் பரிகாரம் கற்றுக்கலாம். ஸோ அந்த வகையில் தான் இந்த சிலபஸ் இருக்குது. இந்த அரிய வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.